ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்நாள் முழுசும் உருவ வழிபாட்டுல தான் இருந்தாரு. சமாதியில உட்கார்ந்தா கண் முன்னாடி தாயோட உருவம் தான் வரும், காளியோட உருவம் ஆடும்.
மன்னிக்கணும், கண்ணை மூடினாலே எனக்கு காளி மாதா தான் தெரியறாங்க. என்னால சரியா தியானம் செய்ய முடியலைங்க சாமி.
குரு ஒரு கண்ணாடி சில்ல எடுத்துட்டு வந்து, நீ இப்ப சமாதிக்கு போ, நான் இந்த கண்ணாடியை வச்சு உன்னோட நெத்தியில திலகம் வைக்கிற மாதிரி அடையாளம் பண்ணி விடுறேன். நான் திலகம் வைக்கிற சமயத்துல நீ காளியை வெட்டி அழிச்சிடுன்னு சொன்னார். ராமகிருஷ்ணரால முடியவே இல்லை. உருவத்தை கடக்கிறது அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு தான் அவரால் இந்த சோதனையை வெல்ல முடிஞ்சது. ராமகிருஷ்ணர் மாதிரியானவங்களுக்கு கூட உருவ வழிபாட்டை கடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. உருவம் மிகவும் உபயோகமானதுதான். இப்ப இது ரொம்ப பிரபலமா இருக்கு, ஃபேஷனாவே ஆகிடுச்சு. நான் கோவிலுக்கு போறதில்ல, உருவ வழிபாடு செய்யறதில்ல, உருவ வழிபாடெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பரம்பொருளை அடைவதற்காக எந்த விதமான பொருட்களை நாடினாலும் அது உருவ வழிபாடுதான். பொருட்களோட உதவியை எல்லாருமே நாடி போறோம் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட இடத்த இது என்னோட புனித தலம்னு சொல்லி போனீங்கன்னா நீங்க பொருளோட உதவியை நாடி போறீங்களா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி வணங்குனீங்கன்னா ஒரு பொருளோட உதவியை நாடி போறீங்களா இல்லையா? திசை கூட உருவம் தான் இல்லையா? உருவமில்லாத திசைன்னு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாருமே உருவ வழிபாடு செய்யறவங்க தான். ஆனா சில பேர் எங்களை மாதிரி உருவ வழிபாடு செய்யணும், உங்களோடது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. உலகின் பல மதங்களில் உருவ வழிபாடு செய்யறாங்க, பலர் அருவ வழிபாடு செய்யறாங்க. நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த குலமா இருந்தாலும் சரி, வித்தியாசமே கிடையாது. எல்லாருமே உருவ வழிபாடு தான் செய்யறீங்க.